தர்மருடைய பர்ணசாலை நோக்கி செல்கின்றேன். எப்படி செல்ல தெரியுமா? நன்றி நன்றி. கைதட்டி அருள் செய்த அன்பு உள்ளங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. ஒன்றே குலமென்று போற்றுவார், என்னை ஒருவனே தெய்வம் என்று வணங்குவார். ஒன்றே குலம் என்று போற்றுவார், என்னை ஒருவனே தெய்வம் என்று வணங்குவார். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக நல் வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவார்.
ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
பஞ்ச பாண்டவர்கள் கூட்டத்தையே காக்கனா, பஞ்ச பாண்டவர்கள் கூட்டத்தையே காக்கனா, நான் பரந்தாமன் வேகமாக வருகிறேன்.
ஆஹா, ஆமா ஆமா.
தர்மர் வழி தேடியே தர்மர் வனம் தேடியே இருக்கும் இடம் நாடியே, தர்மர் வனம் தேடியே இருக்கும் இடம் நாடியே ஆகாய மார்க்கமாக வருகிறேன். ஒன்றே
ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
இந்த குருகுலத்தை காக்க வந்த கண்ணனா, அந்த குருகுலத்தை காக்க வந்த கண்ணனா, அவர் குறைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும் மன்னனா.
ஆமாமா, ஆஹா,
தர்மர் இடம் நாடியே வசிக்கும் வனந்தேடியே, தர்மர் இடம் நாடியே வசிக்கும் வனந்தேடியே, செங்கருடன் மீதிலேறி செல்கிறேன். ஒன்றே குலம் என்று போற்றுவார், என்னை ஒருவனே தெய்வம் என்று வணங்குவார். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக நல் வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவார். ஒன்றே குலம் என்று போற்றுவார், என்னை ஒருவனே தெய்வம் என்று வணங்குவார்.
ஒன்றே குலம் என்று பாடுவோம்.
இதோ ரோமரிசி பர்ணசாலை பக்கமாக வந்துவிட்டேன். பஞ்ச பாண்டவர்களை சந்திக்கின்றேன்.
ஹரி ஹரி ராம போட்டி சாமி ஆதிமூலம் போற்றி போற்றி.
வருகிற போத்தி போத்தி எங்க ஆதிமூலா போத்தி போத்தி.
சுவாமி பரளந்த பதனே போற்றி சாமி பச்சவர்ண முகனே போற்றி.
நான் போற்றி ஆம மன்னவர்கள் முதல்வர் போற்றி.
சாமி சுத்தி நல்ல வளமு வந்தோம் நாங்கள் உங்கள் பாதம் தாழ் பணிந்தோம்.
நாங்கள் சுத்தி நல்ல விளம்பு வந்து நாங்கள் துணையடி செண்டலிட்டோம். மக்கள் நல்ல வளமு வந்து நாங்கள் பாதசன்னும் செய்து வரோம்.
சாமி பக்க நல்ல வளமு வந்தோம் சாமி பதமதை தாழ் பணிந்தோம்.
மகள் பக்க நல்ல வளமு வந்து நாங்கள் பாதமெல்லாம் தண்டளிட்டோம்.
சாமி தூக்கி வைக்கும் கால்களுக்கு சாமி துத்தியப்பு சல்லடமா.
சுத்தி நல்ல வளமு வந்து நாங்கள் துணையடி தண்டளிட்டோம்.
சாமி தூக்கி வைக்கும் கால்களுக்கு சாமி துத்தியப்பு சல்லடமா.
நாங்கள் தூக்கி வைக்கும் கால்களுக்கு அங்க சுத்தி போவோம் சல்லடமா.
சாமி எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி எருக்களம்பு சல்லடமா.
நாங்கள் எடுத்து வைக்கும் கால்களுக்கு நாங்கள் எருக்களம்பு சல்லடமா.
சாமி மண்டியிடும் கால்களுக்கு சாமி மாதளம்பு சல்லடமா.
மண்டி மண்டையிடும் கால்களுக்கு மாதுளம்பு சல்லடமா.
நாங்கள் பக்க நல்ல வளமு வந்தோம் சாமி பதமதை தாழ்வணிந்தோம்.
நாங்கள் பக்கம் நல்ல வளமு வந்து நாங்கள் பாதம் வந்தனையா.
சாமி போற்றி போற்றி ராம போற்றி சாமி ஹரிஹரி ராம போற்றி. சாமி சரணம் சரணம் சாமி. இதோ பாண்டவர்கள்.
பஞ்ச பாண்டவர்களே, பல்லாண்டுகள் வந்திருப்பீர்கள், எழுந்தீர்கள்.
ஹலோ
அப்படியாகட்டும் கண்ணா.
நான் பார்க்கடலில் பள்ளி கொடுக்கும் பொழுது, துவாரவர்களை பள்ளி கொடுக்கும் பொழுது,
ஆ சரிதான்.
ஏ தம்பி
கண்ணா கார்மேக பண்ணா
ஆ
மைசெட்டு.
கோபாலா கோவிந்தா அகிலானுடைய பிரம்மாண்ட நாயகா ஆபத் வந்தவா அநாத ரட்சகா என்னுடைய என்று சொல்லி என்னுடைய நாமத்தை உச்சரித்து வருந்தி அழைத்தீர்கள்.
உண்மைதான்
வருந்தி அழைத்த காரணம் எதென்று அறியலாமா?
கண்ணா. இதோ தெரிவிக்கின்றோம் கண்ணா, தெரிவிக்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் வனவாசம் வந்து எட்டு வனம் முடித்து ஒன்பதாவது வனம் ரோமரிசி வனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
உண்மைதான்,
இருப்பினும் ஒவ்வொரு வனத்திலும் ஒவ்வொரு கஷ்டங்களை கொடுத்து வருகின்றான் அண்ணன் துரியோதனன்.
உண்மைதான்.
அப்படி இருக்க இந்த ரோமரிசி வனத்தில் வாழ்வதா அல்லது சாவதா என்று முடிவு தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக தான் தங்களை அழைத்து தகுந்த யோசனை பெற்று பிறகு செல்வோம் என்று அழைத்தோம் கண்ணா, வேறொன்றுமில்லை கண்ணா.
தர்மனந்தா, இந்த பன்னிரண்டு வருடம் வனவாசம் ஒரு வருடம் ஐங்கவனம் இருக்கும் என்று தெரிவித்து விட்டான். இந்த பன்னிரண்டு வனத்திலே பன்னிரண்டு வருடத்திலே எட்டு வனம் முடித்து ஒன்பது வனம் ரோமரசி வனத்தில் வாழ்ந்து வருகின்றோம்.
உண்மைதான். ஆ உண்மைதான் கண்ணா,
ஒவ்வொரு வனத்திலும் ஒவ்வொரு விதமாக கஷ்டங்களை கொடுத்து வருகின்றான்.
உண்மைதான் கண்ணா.
அவ்வப்பொழுது தாங்கள் காப்பாற்றி வந்தீர்கள்.
ஆ
இப்பொழுது ஒன்பது வனம் ரோமரசி வனத்தில் வாழ்ந்து வருகின்றோம்.
உண்மைதான்,
எங்களுக்கு மனம் சஞ்சலமாக இருக்கின்றது. இன்னும் இரண்டு மூன்று வருடங்கள் தான் இருக்கின்றது.
உண்மைதான். ஆ
ஆகையினால் பதினெட்டு நாள் யுத்தத்தில் நடத்த, அதாவது பதினெட்டு நாள் நாட்டுக்கு சென்று பதினெட்டு நாள் யுத்தம் நடத்த வேண்டும்.
உண்மைதான்,
அந்த பதினெட்டு நாள் யுத்தத்தில் வெற்றி பெற வேண்டும்.
உண்மைதான்,
பங்குள்ள பிற வெற்றி பெற்றால் தான் பங்குள்ள பிற பதினாறு தெரிவேன், இல்லை என்றால் ஐந்து ஈ உட்கார் கூட இடமில்லை என்று தெரிவித்து விட்டான். என்ன செய்வது என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மைதான் கண்ணா, உண்மைதான் கண்ணா.
கவலை வேண்டாம்.
ஆ
அந்த பதினெட்டு நாள் யுத்தத்தில் தாங்கள் வெற்றி பெறுவதற்காக அன்னவர்கள் மனதில் எண்ணிக்கொண்டு தாங்கள் அவர்கள் தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அதாவது துரியோதனன் இருக்கின்ற கர்ணன் நாள் ஒன்றுக்கு பதிங்களை பால் ஊட்டி நாகபாசனை ஒன்று அழைத்து வருகின்றான்.
ஆ ஆ உண்மைதான். ஆ சரிதான்.
அந்த நாகபாசனை வளர்த்து எதற்காக வளர்த்து வருகின்றான் என்றால், உங்கள் ஐவரில் குறிப்பாக அந்த பதினெட்டு நாள் போரிலே அர்ஜுனை கொல்வதற்காகவே வளர்த்து வருகின்றான்.
எதற்காக? ஆ ஆ கண்ணா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
உண்மைதான்,
எங்கள் ஐவரிலும் எனது தம்பி அர்ஜுனனை கொல்வதற்காக வளர்த்து வருகின்றானா?
உண்மைதான் தர்மனந்தா.
கண்ணா, அப்படி என்றால் அதற்கு தகுந்த யோசனை தெரிவிக்க வேண்டும் கண்ணா.
அதற்கான எதிர்கணை தாங்களிடத்தில் இல்லை.
ஆ ஆ உண்மைதான்.
அந்த எதிர்கணை எங்க இருக்கு தெரியுமா?
எங்கே இருக்கின்றது
நான் சொல்வது போல செய்தால் நிச்சயமாக பதினெட்டு நாள் போரில் ஜெயிக்கலாம், கர்ணல் விளக்கம் நாகபாசனை அளிக்கலாம்.
கண்ணா?
எப்படி என்றால், உங்கள் ஐவரில் யாரேனும் ஒருவர் வடக்கே கைலங்கிரி செல்ல வேண்டும்.
ஆ சரிதான்.
வடக்கே கைலங்கிரி சென்று அந்த பளிங்கு பரலை தொண்ணூத்தோரு கம்பத்தை ஊண்டி ஏழு செப்பூசி வைத்து, ஏழு செப்பூசிகள் ஏழு செவ்வல்லி செவ்வரளி மலர்களை வைத்து, ஏழு எலுமிச்சங்களை வைத்து, வலதுகால் கட்டவிரலை ஊண்டி அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா என்ற நாமத்தை உச்சரித்து பூமி தன்னை பார்த்தங்களை பின்திரும்பி பரவல் மண்ணாசை மனையாசை பொன்னாசை பொருளாசை இந்த நான்கு ஆசை பிடித்து ஒரே தீரமாக சென்று ஈசன் இறுதிகளை பாசனம் பெற்று வந்தால் அந்த கர்ணன் நாகபாசனை அளிக்கலாம்.
ஆ சரிதான். ஆ ஆ ஆ ஆ சரிதான். ஆ சரிதான்
இல்லை என்றால் அளிக்க முடியாது.
அப்படியே கீழே இருக்குது.
கண்ணா. அப்படி என்றால் நாம் வடக்க கையிலே சென்று தொண்ணூத்தோரு கம்பத்தை ஊன்றி ஏழு செவ்வரலை வைத்து செவ்வரை மரல் மே மலர் மீதில் ஏழு செப்பூசி நாட்டி அந்த செப்பூசி மீதில் எனது கட்ட விரலை ஊண்டி அருதமம் செய்து அரகரா சிவசவா என்று அருந்தவம் செய்து வந்து நான் அந்த பாசுபதகனை பெற்று வருகிறேன்.
ஹாலா
கண்ணா, எனக்கு விடை கொடுங்கள், விடை கொடுங்கள்
தர்மனந்தா எழுந்திருப்பாய். தர்மனந்தா, வடக்கே கலிங்கர் சென்று ஈசன் இறுதிகளுக்கு பாசத்திரம் பெறக்கூடிய அதாவது வலிமை அனைத்தும் முன்னெடுத்து இருக்கின்றது.
கண்ணா. உண்மைதான்,
ஏனால் பொறுமை பொத்த பொன்னாண்டவர் என்று பெயர் பெற்றவர் அப்படித்தானே?
உண்மைதான், உண்மைதான் கண்ணா. ஆமா,
ஏனென்றால் தர்ம சிந்தனை உடையவன், பொறுமையில் சிறந்த புத்திசாலி.
உண்மைதான் கண்ணா, உண்மைதான்.
அது மட்டுமல்லாமல் யார் வந்து எதை கேட்டாலும் இல்லை என்று மறுக்காமல் தான தர்மங்களை வழங்கக்கூடியவன்.
கொடுத்து விடுவேன்.
அப்பேற்பட்ட தர்ம சிந்தனை உடையவன் வடக்கே கலிங்கர் சென்று அந்த பளிங்கப்பள்ளி தொண்ணூத்தோரு கம்பத்தை போட்டி அருந்தவ செய்து ஈசன் இறுதிகளை பாசனம் பெற்று வரும் வழியில் யாரேனும் ஏன் யாரேனும் ஏன் உன்னுடைய தம்பியாக விளங்கப்பட்ட அந்த துரியோதனனை வந்து அண்ணா இந்த பாசுபத சாஸ்திரத்தை எனக்கு கொடுங்கள் என்று கேட்டால் நீ என்ன செய்வாய்?
ஆ சரிதான். ஆ கண்ணா, அன்னவர்கள் வந்து என்னிடம் என்னிடம் தாழ்மையாக அண்ணா அந்த கணை வேணும் என்று கேட்டால் அப்படியே தங்களிடம் ஒப்படைத்து விடுவேன் கண்ணா.
<laughs> தர்மனந்தா, பார்த்தாயா, இதுதான் தர்மசந்திரனுடையவன். எதிரியாக இருந்தாலும் தானம் என்று கேட்டுவிட்டால் கொடுத்து விடுவேன் என்று தெரிவிக்கின்றாயே. அப்படி எதிரிக்கு கொடுத்து விட்டால் அந்த பாசத்தை ஒப்படைத்த பிறகு அந்த கர்ணன் இருக்கும் நாகபூஷனை அழிப்பது எப்படி? பதினெட்டு நாள் பொருளை ஜெயிப்பது எப்படி? உன்னால் முடியாது. சற்று பொறுமையாக இருக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும் கண்ணா.
மைத்ரா, நான் அந்த கைலகிரி சென்று அந்த இடதுபுறம் ஈஸ்வரன் எழுகையில் இருக்கும் பாசுபதத்தை வாங்கி வருகிறேன். எனக்கு படி கொடுங்கள் அண்ணா.
வீமசேனா, அதாவது பதினாறு யானை பலம் பிடித்த மகா பலசாலி.
ஆமா
பார்த்தேன் நானா, நீங்க நடந்து வந்ததெல்லாம் பார்த்தேன். எல்லாமே வாகனத்தில் வந்தாலும் நான் செங்கருட வாகனத்தில் வந்து கொண்டிருந்தேன். என்ன சொல்வதை கேளுங்கள்,
ஆமா
கூறுங்கள்.
நடப்பத்தான் சொல்லுவேன். செங்கருட வாகனத்தில் வந்து கொண்டிருக்கும் பொழுது தங்கள் கால்நடையாக வந்த பலசாலி நான் பார்த்தேனே.
ஆமா ஆமா.
அப்படி
எப்பேரிட்ட மேட்டில் எப்படி ஏறி வந்தீங்க? ஏன்னா இந்த ஒவ்வொரு வனமாக கடந்து அந்த பள்ளத்தில் ஏறி அந்த மொடக்கில் திரும்பி அந்த மேட்டில் வந்து சட்டையெல்லாம் கழட்டி போட்டுட்டு அவ்வளோ வந்தீங்க.
ஆமா
மெச்சினேன். இருந்தாலும் அந்த சிவபெருமான் தங்களிடத்திலே இந்த பாசத்தை கொடுப்பதற்கு சற்று காலதாமதம் செய்தால் என்ன செய்வாய்?
மைத்ரா, என்னிடத்தில் சிவபெருமான் பாசுபதத்தை கொடுப்பதற்கு காலதாமதமாகிவிட்டால் இந்த தண்டாயத்தால் அடித்த அந்த சிவபெருமான் வரும் கைலாங்கிரியை நொறுக்கி தவிடு ஆக்கி விடுவேன் மைத்ரா.
வீம வீமசேனா, அப்படி சிவனை அடித்து நொறுக்கிவிட்டால் பாசாஸ்திரம் தருவாரா? எப்படி பெறுவாய்? அந்த பதினெட்டு நாள் போரிலே கர்ணன் நாகபூஷனை அழிப்பது எப்படி? பொறுமை மிக அவசியம். பொறுமையாக இருக்க வேண்டும். உன்னால் முடியாது.
அப்படி சென்று வரு.
மைத்துனா, நான் நான் போய் பாசுவாதம் வாங்கி வருகின்றேன். எனக்கு விடை கொடுங்கள் மைத்துனா, எனக்கு விடை கொடுங்கள்.
நகுலசேனா, நகுலசேனா, வடக்கே கலிங்க சென்ற ஈசன் இடர்களுக்கு பாசுபதாஸ்திரம் அனைத்தும் பெற்று பெறக்கூடிய தவ அதாவது வலிமை அனைத்தும் உன்னிடத்தில் இருக்கின்றது, மறுக்கவில்லை. அப்படி பெற்று வரும் வழியில் எங்கேனும் குதிரை பந்தயம் வைத்துவிட்டால் அதில் ஆர்வத்துடன் நாட்டத்துடன் கலந்து கொண்டு அங்கேயே அமர்ந்து விடுவாய். பிறகு இந்த பதினெட்டு நாள் போரில் ஜெயிப்பது எப்படி? கர்ணனுக்கு நாகபசி அளிப்பது எப்படி? உன்னால் முடியாது நகுலசேனா, சற்று பொறுமையாக இருக்க வேண்டும்.
மைத்துனா, எனக்கு விடை கொடுங்கள். நான் சென்று அந்த பாசுபத கணையை பெற்று வருகிறேன். எனக்கு விடை கொடுங்கள் மைத்துனா, எனக்கு விடை கொடுங்கள்.
சகாதேவா, எழுதியிருப்பாய். அனைத்தும் அறிந்தவன் நீ. உனக்கு நான் சொல்ல வேண்டுமா? யார் செல்வது, எப்படி செல்வது, எப்போது செல்வது என்ற விவரம் அனைத்துமே தாங்கள் ஏனால் சாஸ்திரத்தில் வல்லவர் சகாதேவன். எப்பொழுது முன்ன அதாவது முக்காலம் அணிந்து உணரக்கூடியவன் நீ.
ஆமா
உண்மைதான்,
ஏனென்றால் ஒரு முறை என்னையே நீ கட்டி போட்டான் அல்லவா?
உண்மைதான் மைத்துனா,
ஆமா ஆமா.
எப்படி எத்தனையோ உருவங்கள் எடுத்து நின்றாலும் நான் எங்கே இருக்கின்றேன் என்பதை ஆராய்ந்து மனக்கண்ணிலே என்னுடைய உங்களுடைய உருவத்திலே இதயத்திலே குடியிருந்தேன்.
ஏ
அப்பொழுது மனக்கண்ணால் இதயத்தை கட்டி போட்டு விட்டாய். அப்பொழுது அப்பேற்பட்ட பழசை உனக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, உன்னால் முடியாது.
உண்மைதான் மைத்துனா. அப்படி ஆகட்டும் மைத்துனா.
கண்ணா, அப்படி என்றால் யாருமே செல்ல முடியாது என்று தெரிவிக்கின்றாய். அப்படி என்றால் யார் அங்கே செல்வது?
ஏன் செல்ல முடியாது? நாலு பேர் கேட்டீங்க, இன்னொருத்தர் இருக்கார் இல்லையா? ஏனென்றால் வடக்கே செல்லக்கூடிய பூமி தன்னை பார்த்தகளால் பின் திரும்பி பாராமல் மண்ணாசை மனையாசை பொன்னாசை பொருளாசை விடுத்து ஒரே தியானமாக சென்று ஈசன் இடுதலுக்கு பாசத்தை பெற்று வரக்கூடிய தவ வலிமை அனைத்தும் உன் தம்பி அர்ஜுனன் ஒருவனுக்கே உண்டு.
கண்ணா, என்ன வார்த்தை தெரிவிக்கின்றாய்? அர்ஜுன் ஒருவனுக்கு தான் இருக்குதா?
உண்மைதான்
அண்ணவனோ பெண்ணாசை உடையவன், பேடியன், பித்தன், ஓரலுக்கு சேலை அழிந்திருந்தாலும் ஆனா பெண்ணா என்று ஆராய்ந்து பார்க்கக்கூடியவன் அர்ஜுனன். அவன் சென்று எப்படி வாங்கி வருவான் கண்ணான் தாங்கள் தெரிவிக்கின்றீர்கள்.
தர்மநந்தா, அர்ஜுன் ஒருவனுக்கு தான் முப்பத்தி ரெண்டு அம்சமச்சங்கள் அனைத்தும் உள்ளது. உனக்கு சந்தேகம் இருந்தால் சாஸ்திரத்தில் வல்லவன் சகாதேவன்.
சரிதான், உண்மைதான்.
சகாதேவனை அழைத்து இந்த ஐவருடைய ஜாதகத்தையும் பார்த்துக் கொள்ளலாம்.
ஆ ஆ
இதில் யார் முப்பத்தி ரெண்டு அம்சமச்சங்கள் உடையவர், யார் யார் சென்றால் பாசனம் பெற முடியும் என்பதை அவன் திருவாக்கினால் கேட்டுக்கொள்ளலாமே.
அப்படி ஆகட்டும் கண்ணா. தம்பி சகாதேவா, நமது ஐவரிலும் ஜாதகத்தை கணித்து நன்றாக பார்த்து சொல்ல வேண்டும் சகாதேவா.
அண்ணா, அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும் அண்ணா. அண்ணா, நமது ஐவரில் நால்வரும் செல்வதற்கான பாக்கியம் கிடையாது.
ஆ ஆ சரிதான்.
எனது அண்ணன் அர்ஜுனன் ஒருவர் தான் செல்ல வேண்டும்.
ஆ
அவர்தான் செல்ல முடியும்.
சரி.
ஏனென்றால் அவருக்குத்தான் முன்னிரகை பின்னிரகை, முதுகினிலே மச்சரேகை, பள்ளியில் பரிதை பரிசவினை, பாதமெல்லாம் செந்தமரை, இப்பேற்பட்ட முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் பொருந்திய எனது அண்ணன் அர்ஜுனன் ஒருவர் தான் செல்ல முடியும் அண்ணா.
ஆ ஆ உண்மைதான், உண்மைதான் சகாதேவா, உண்மைதான்.
தர்மநந்தா, இப்பொழுது கேட்டுக்கொண்டாயா?
ஆ உண்மைதான் கண்ணா.
பல்லில் பரிசுமனை, பாதத்தில் செந்தாமரை, தோளில் துளசிமலை, தொப்பலிலே அமிர்த கலசம், மார்பில் மச்சரகை, மார்பிலிருந்து அமிர்த கலசம், முன்னுரகை பின்னுரகை, முதுகிலே மச்சரேகை, இது போன்ற முப்பத்தி ரெண்டு வகையான அம்சமச்சங்கள் அர்ஜுன் ஒருவனுக்கே உண்டு.
ஆ சரிதான், உண்மைதான், உண்மைதான்,
அண்ணமன் சென்றால்தான் அந்த பாசத்தை பெற்று வர முடியும் தர்மநந்தா.
உண்மைதான் கண்ணா. அப்படியே ஆகட்டும் கண்ணா.
என்றைக்கும் அனைவருக்கும் முன்பதாக வந்து விடுவான்.
சரி,
இன்றைக்கு காலதமாக காலதாமதமாக இருக்கின்றது. அண்ணவன் வருகை எதிர்பார்த்தோம் கண்ணா.
அப்படி என்றால் அர்ஜுன வருகை எதிர்பார்க்கலாம்.
அப்படி ஆகட்டும் கண்ணா, வாருங்கள்.
வாருங்கள் போகலாம். சென்று வாருங்கள், வாருங்கள் போகலாம். வாருங்கள் வாருங்கள்.
எனக்கு அன்பளிப்பு கொடுத்த என் மைத்தனன் அவர்களுக்கும், இரண்டாவது இரநூறுவா கொடுத்த என் மைத்தனர் அவர்களுக்கும், மூன்றாவதாக என் மைத்தனர் அவர்கள் நூறுரூவா அன்பளிப்பு கொடுத்த அவர்களுக்கும், என் மருமகன் அவர்களுக்கும் என் சார்பாகவும் என் கலைக்குழு சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.